இந்த cinema இண்டஸ்ட்ரியில தோல்வியே இல்லாம directors எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அது ஆச்சரியமான விஷயம் தாங்க. அப்படி இந்த directors எல்லாம் எடுத்த படம் எல்லாமே ஹிட் தாங்க. ஃபிளாப் எல்லாம் எந்த படமும் கிடையாது. அப்படி இருக்க ஒரு நாலு directors இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஃபோர்த் பிளேஸ்ல pradheepranganathan.
லாம்.
இவங்க வந்து ரெண்டு படம் எடுத்திருக்காங்க. ஒன்னு கோமாளி, ஒன்னு வந்து lovetoday. இந்த ரெண்டு படமே வந்து பயங்கர ஹிட் தாங்க.
குட்டியில நாலு வையு மாமா குட்டியா அவன் மாமா குட்டியா.
அடுத்ததா தேர்ட் பிளேஸ்ல vettrimaran. இவர் வந்து பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, அசுரன், vadachennai, பாவக்கதைகள், விடுதலை பார்ட் ஒன், விடுதலை பார்ட் டூன்னு சொல்லி ஒரு எட்டு படம் எடுத்திருக்காங்க. எல்லா படமும் பயங்கர ஹிட் தான்.
தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு vettrimaran.
அடுத்ததா செகண்ட் பிளேஸ்ல lokeshkanagaraj. இவர் வந்து managaram, கைதி, மாஸ்டர், vikaram, leo அப்படின்னு சொல்லி அஞ்சு படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் எல்லாமே பயங்கர ஹிட் தாங்க. அடுத்ததா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல atlee. இவர் வந்து ராஜாராணி, theri, mersal, bigil, jawan சொல்லி அஞ்சு படம் எடுத்திருக்காங்க. அஞ்சு படமும் வேற லெவலான ஹிட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ப்ரமோஷன் தேவைப்பட்டா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.